Hi viewers, welcome back to our channel. நான் இந்த இந்த யூடியூப் தொடங்கி கொஞ்ச நாள் தான். அதுக்குள்ளே வந்து இவ்வளோ கேப்புக்கு வந்து வீடியோஸ் போடாமல் விட்டதில்லை. ஏனெண்டா லாஸ்ட்டாக போட்ட ரெண்டு வீடியோவுமே வந்து ஃப்ரெண்ட்ஸாக வந்து சந்தோஷமாக அவுட்டிங் போயிருந்தோம், அதை பற்றி ஷேர் பண்ணியிருப்பேன். அந்த சந்தோஷம் முடிய கூட இல்லை, ரெண்டு நாள் கூட இல்லை. அந்த ரெண்டு நாளில் வந்து எங்களுக்கு நாங்கள் நம்பவே இயலாத அளவுக்கு ஒரு விஷயம் நடந்துட்டு நாங்கள் என்னென்று இன்னுமே வந்து ரியலைஸ் பண்ணல. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற நண்பன் பேர் சஜி. நாங்கள் எல்லோரும் வந்து கிரேட் ஒன்னிலேருந்து ஏ லெவல் வரைக்கும் ஒன்றா படித்த நாங்கள் ஒரே கிராமத்தில் இருக்கிறோம். அப்படி இருக்கைகளை வந்து நிறைய பேர் ஜூனி போயிருப்போம், நிறைய ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருப்போம், மேரேஜ் ஆகிருக்கும், குழந்தைகள் அந்த மாதிரி எல்லாம் போன பிறகும் எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து விலகையில். அந்த அவ்வளோ பேரும் வந்து ஒற்றுமையாக தான் இருப்போம், எங்கேயும் போகிறோண்டா சேர்ந்து போவோம். அப்படி இருக்கக்குள்ள இவனுக்கு வந்து ஒரு ஃபாரின் போகிறதுக்கான வாய்ப்பு இருந்தது. சரி, நான் ஃபாரின் போக போகிறேன், பிறகு நாங்கள் மீட் பண்ண இயலாது, அதுக்காக நாங்கள் ஒரு ட்ரிப் பிளான் பண்ணுவோம் போவோம்னு சொல்லி வாங்க போவோம் வாங்க போவோம்னு எங்களை வந்து போஸ்ட் பண்ணான். சரி, கன நாளாக நாங்கள் வந்து ட்ரிப் போகலையேன்னு சொல்லி சடனாக இந்த பிளானை வந்து போட்டு சடனாக எல்லாருமே வலிக்கிட்டு போயிருந்தோம். அந்த ட்ரிப்பில் அவன் மட்டும் இல்லை, நாங்கள் எல்லாருமே வந்து நல்ல சந்தோஷமாக இருந்தோம். ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து ஸ்டேட்டஸ் வச்சு அந்த மாதிரி செய்து கொண்டிருக்கக்குள்ளே நாங்கள் ஒரு சாட்டர்டே போனாங்க. டியூஸ்டே ஒரு நாலு மணி இருக்கும் கோல் வருது, சஜியை காணேலையாமண்டு. அப்போ சரி நல்லா விடியட்டும், அவன் எங்கே போயிருக்க போகிறான், இங்கே எங்கேயும் தான் போயிருப்பான் அப்படின்னு யோசிச்சு கொண்டிருந்தோம். எங்களால் ஏற்றுக்கொள்ள இயலாத அளவுக்கு அவனை ஒரு இறந்த சடலமாக தான் நாங்கள் மீட்டெடுத்து நாங்கள். சத்தியமாக அதை வந்து எங்களால் நினைச்சு கூட பார்க்க இயலாது, அப்படி இருந்தது. எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒன்று நடக்குமெண்டு. ஒரு கடவுள் மேலே அதீத பக்தி உள்ள ஒருத்தன், கடவுளுக்கு சேவை செய்கிறண்டா எப்போவுமே முன்னுக்கு நிற்பான். அவனால தான் வந்து நாங்களுமே வந்து கோயிலுக்கு போய் கோயில் தொண்டுகள் அந்த மாதிரி செய்ய தொடங்கினாங்க. அப்படி இருந்தவன் என்னென்று சொல்கிறது, இயற்கையாகவோ ஏதாவது ஒரு விபத்து மூலமோ இறந்திருந்தால் பரவாயில்லை, சில கொலகார கும்பலின் சதி வலையில் மாட்டி சஜியை நாங்கள் இழந்துட்டோம். சஜி இப்போ எங்களோட இல்லை.
நீ இல்லை இல்லையண்டு சொல்கிறோமே தவிர உன் நினைவுகளும் உன் நினைப்பும் உன் ஞாபகங்களும் எங்களை விட்டு போகுதில்லை. அதை நினைக்காத ஒரு நொடி இல்லை. எது செய்தாலும் நீ தான் வந்து நிற்கிறாய். உன்னை உன் நான் உன்னையுமோ உன் ஞாபகங்களையும் நாங்கள் இழக்க போகிறதில்லை. நீ எப்போவுமே எங்களோட வாழ்வாய். இனி உன்னை விட்டு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா மீட் பண்ணுறதோ எங்கேயும் போகிறதோ அது எப்போவுமே நடக்காது. ஆனால் எங்கள் உள்ளங்கள்லையும் எங்களுக்குள்ளேயும் நீ என்றைக்குமே நல்லவன் தான். நீ என்றைக்குமே எங்களோட எங்களோட உற்ற நண்பன் தான். உன் ஆத்மா சாந்தி அடைய நாங்கள் பிரார்த்திக்கிறோம். நன்றி.